ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Karthimuruga. இன்றைக்கான ஒரு வீடியோ என்ன அப்படின்னா வந்து ஒரு ஹெல்த்தியான புரோட்டின் பவுடர் வந்து எப்படி வந்து வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணுறது அப்படின்றது தான் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனைனா, பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் நம்ம எவ்வளோ சாப்பிட்டாலுமே வந்து வெயிட் போடவே மாட்டாங்க. சில பேர் நல்லா சாப்பிடுவாங்க, ஆனால் ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க வீட்டில் இருக்கிற சின்ன பசங்களுமே வந்து நல்லா தான் சாப்பிடுவாங்க, ஆனால் வந்து உடம்பு ஏறவே ஏறாது. ஆனால் இந்த ஒரு பவுடரை வந்து நீங்கள் டெய்லி வந்து உங்கள் குழந்தைங்களா இருக்கட்டும், இல்லை பெரியவங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இதை நீங்கள் டெய்லி சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாவே வந்து வெயிட் போட ஆரம்பிக்கும். அதுக்கு நான் வந்து என்னெல்லாம் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு அண்ட் வால்நட்டு, லாஸ்ட்டாக வந்து தாமரையுடைய விதை, இது எல்லாமே வந்து எடுத்து தான் நான் இந்த பவுடர் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதை எப்படி வந்து ரெடி பண்ணுறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதை வந்து அதில் எண்ணெய் எதுவுமே மிக்ஸ் பண்ண வேண்டாம். வெறும் கடாயவே வந்து காய வச்சுட்டு அதில் நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய பருப்பு எல்லாத்தையுமே போட்டு லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து சூடாக இருக்க வேண்டாம். லைட்டாக சிம்மில் போட்டுட்டு கூட நீங்கள் அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிண்டி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து தனித்தனியாக வந்து வறுக்கணும் அப்படின்னா கூட வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து மொத்தமாக போட்டு அப்படியே வந்து வறுத்துட்டேன். இதில் அந்த வால்நட் பருப்பு வந்து உங்கள் குழந்தைங்களுடைய பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் டெய்லி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து நல்லாவே டிஃப்ரெண்ட் இருக்கும். நல்லா இப்போ இருக்க நிறைய பசங்க வந்து நிறைய விஷயங்கள் மறந்துடுவாங்க. எவ்வளோ படிப்பு விஷயத்தில் நிறைய மறந்துடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த வால்நட் பருப்பை வந்து நீங்கள் டெய்லியும் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். நல்லா வந்து பிரெயின் வந்து நல்லா டெவலப் ஆகும். ஸோ நான் இதை எல்லாத்தையுமே வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து வறுத்து எடுத்துட்டேன். வறுத்து எடுத்ததுக்கப்புறம் அதை வந்து ஒரு பாத்திரத்தில் அப்படியே எடுத்து காய வச்சுருங்க. நம்ம லைட்டாக வந்து அதை பாத்திரத்தில் போட்டு நம்ம அதை வந்து காய வைக்கும் பொழுது நம்ம மிக்சியில் வந்து போட்டு அடிக்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். சூடாக எடுத்து வைக்க வேண்டாம், கொஞ்சம் ஆறட்டும் அப்படின்றதுனால நான் எல்லாத்தையுமே எடுத்து ஒரு பாத்திரத்தில் வந்து ஆற வச்சுட்டேன். அடுத்து லாஸ்ட்டாக வந்து தாமரையோட விதை, இதை வந்து நம்ம ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து இந்த பருப்பு வந்து சீக்கிரமே வறுத்துடும் அப்படின்றதுனால நான் இதை லாஸ்ட்டாக தனியாக போட்டு வறுத்து எடுத்திருக்கேன். இந்த பருப்பை வந்து சிம்மில் போட்டு லைட்டாக ஒரு 2-3 கிண்டு கிண்டினீங்க அப்படின்னாலே வந்து நல்லாவே வறுபட்டுடும். அதை நீங்கள் வந்து அந்த ஒரு பருப்பை எடுத்து நீங்கள் பார்க்கும்போது அந்த பருப்பு வந்து நல்லா கையிலேயே நீங்கள் மசிச்சிங்க அப்படின்னா வந்து ரொம்ப நல்லாவே வந்து தூளாகும். ஸோ அந்த பதம் வர அளவுக்கு நீங்கள் அந்த பருப்பை வந்து வறுத்து எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும். இப்போ பாருங்கள், நான் அந்த பருப்பை உடச்சி காட்டுறேன்.
எந்த அளவுக்கு வந்து தூளாகுது அப்படின்றத பாருங்கள். நல்லா கையாலேயே வந்து இதை நல்லாவே வந்து தூளாகிடும். இதை நம்ம டெய்லி வந்து சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து இந்த மூட்டு வலி பிரச்சனை இருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த பருப்பு வந்து ரொம்ப வந்து யூஸாக இருக்கும். பெரியவங்களுமே வந்து இதை எடுத்துக்கலாம். நான் இப்போ இந்த பருப்பை எல்லாத்தையுமே வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா வந்து ஆற வச்சிடுறேன். நான் அந்த பருப்பை தனியாக வச்சுருக்கேன், இதை வந்து தனியாக வச்சுருக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையுமே வந்து எடுத்து நான் வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நான் அதை அடித்து அப்படியே வந்து தூள் பண்ணிடலாம் அப்படின்ருக்கேன். ஆக்சுவலாக இதுதான் வந்து வால்நட் பருப்பு அப்படின்றது. இது நம்மளுடைய அந்த மூளை சைஸ்லேயே இருக்கும். அந்த மூளை வந்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே இருக்கும் அப்படின்றதான் இந்த வால்நட் பருப்பு அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் அப்படியே வந்து மாற்றிட்டேன். மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு நான் அதை அப்படியே வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துட்டேன். இது ரொம்ப வந்து மாவாகாது, ஓரளவு வந்து கொர கொரப்பான பதத்தில் வந்து நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம். இதை ரொம்ப நம்ம அடிக்கும் போது அது ரொம்ப தண்ணி மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும். அதனால வந்து லைட்டாக கொர கொரப்பாக இருக்கிறப்பவே வந்து நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம். அடுத்து வந்து தாமரை பருப்பையும் போட்டு நான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை எல்லாத்தையுமே வந்து ரெண்டு பருப்பையுமே நான் வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பருப்பு வாங்கி அதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு டெய்லி கொடுக்கணும் அப்படின்றனால எல்லாமே வந்து நான் ஒரு 1/4 கிலோ அளவு தான் எடுத்துருக்கிறேன். அதை வந்து இந்த பருப்பை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து ஃபுல்லாக ஒரு டம்ளரில் போட்டு ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் போட்டிங்கனாலே போதும். ஒரு ஸ்பூன் அந்த பருப்பை அந்த பொடி போட்டுட்டு அதில் வந்து லைட்டாக சூடான அளவு பாலை வந்து நீங்கள் ரொம்ப ஆறலாம் வேண்டாம், ஓரளவு சூடான அளவு நீங்கள் அந்த பாலை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு வேளை உங்கள் வீட்டில் வந்து டேஸ்ட்டாக குடிக்கணும், உங்கள் பசங்க வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக குடிக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அதுலேயே வந்து நீங்கள் நாட்டு சக்கரை கூட வந்து வாங்கி அந்த பருப்புலேயே போட்டு கூட நீங்கள் அரைச்சி வச்சுக்கிந்துடலாம். நாட்டு சக்கரை போடுறதுனால வந்து குழந்தைங்க வந்து அந்த டேஸ்ட் இருக்கிறதுனால வந்து குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லை பெரியவங்களாக இருந்தீங்கன்னா நாட்டு சர்க்கரையை கூட அவாய்ட் பண்ணிவிட்டு அந்த பவுடரை மட்டுமே நீங்கள் ஒரு பாலில் போட்டு நீங்கள் வந்து குடிக்கலாம். எனக்கு இந்த பவுடர் எல்லாமே சேர்த்து எனக்கு ஒரு 2 டப்பா அளவு வந்தது. எனக்கு கிட்டத்தட்ட இந்த பவுடர் எனக்கு ஒரு 1 மந்த்துக்கு வந்து கரெக்டாக இருக்கும் பசங்களுக்கு வந்து கொடுக்குறதுக்கு. இதை நம்ம டெய்லி சாப்பிட்றதுனால கண்டிப்பாக வந்து உடம்புல வந்து நல்ல சேஞ்சஸ் தெரியும். இது வந்து நிறைய ப்ரோட்டீன் வந்து இதில் இருக்கிறதுனால உங்கள் குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் எல்லாருக்குமே வந்து இந்த பவுடர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த மாதிரி எனக்கு 2 பாட்டிலில் வந்து எனக்கு இந்த பொடி வந்து வந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே என்னோடய சேனலையுமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, thank you. இந்த அளவுக்கு தான் வந்து எனக்கு வந்து கிடச்சிது இந்த டப்பாவிலையும். இது வந்து ஒரு 1 கிலோ டப்பா. இந்த 2 டப்பாவிலையும் எனக்கு ரெண்டு பாக்ஸ் அளவுக்கு எனக்கு இந்த வந்து கிடச்சிருக்கு. இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர்.